கேட்கலாமா? சரி, யாரெல்லாம் கதை கேட்டு முடிக்கிற வரைக்கும் தூங்காம முழிச்சிட்டு இருப்பீங்க? ஏன்னா நம்ம வீட்டிலலாம் சின்ன வயசுல நம்ம டாடி, மம்மி, தாத்தா, பாட்டி கை கீழே விட்டுருங்க, கதை சொல்லுவாங்கல்ல. எதுக்கு கதை சொல்லுவாங்க நைட்டில்? ஆமாம், இப்போ ஆண்டி சொல்லும் போது கேட்டு யாரும் தூங்கக்கூடாது. யாரெல்லாம் தூங்காமல் இருப்பீங்க? குட். சரி, நடுவில் நடுவில் நான் என்ன சொல்வேன்னா, கதை சொல்லும் போது தங்கங்களான்னு சொன்ன உடனே தங்கம்லாம் யாரு? எஸ், நீங்கள்லாம் ஒரு ஹாய் சொல்லணும். என்ன சொல்லணும்? வாயில சொல்லக்கூடாது, ஆக்ஷன் மட்டும்தான் பண்ணணும். ஓகே, சிங்கங்களா அப்படின்னு சொல்வேன். அப்போ நீங்கள் என்ன சொல்லலாம்? ஹாய் வாயில சொல்லக்கூடாது சொன்னல, கையில் சொல்லணும். எப்படி சொல்லணும்? எஸ், கையை மட்டும்தான் காட்டணும். ஓகேவா? கதை கேட்கலாமா? கதை கேட்கலாமா? நல்லா உட்காருங்க, சரியா உட்காருங்க. சூப்பர். சரி, இன்னைக்கு என்ன டே நம்ம படித்தோம்? Day of friendship. யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்திருக்கீங்க? குட், நல்ல பசங்க, சூப்பர் சூப்பர். சரி, உங்களை மாதிரியே கேட்குறீங்களா? உங்களை மாதிரியே ஒரு 5 ஃப்ரெண்டு இருந்தாங்களாம். எத்தனை ஃப்ரெண்டு? ஆமாம், பேசுகிறவங்களுக்கு ஆண்டி கிஃப்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்த கிஃப்டை திரும்ப நான் வாங்கிக்க போகிறேன். 5 ஃப்ரெண்டு இருந்தாங்களாம். ஓகே, எத்தனை ஃப்ரெண்டு? அவங்க 5 பேர். யாருன்னா, ஒருத்தர் பேர் ராமு, இன்னொருத்தர் பேர் சோமு, இன்னொருத்தர் பேர் பிரியா, இன்னொருத்தர் பேர் வந்து ஜான், இன்னொருத்தர் பேர் வந்து மைக்கேல். ஓகே, எத்தனை பேர்? John, Michael, Ramu, Somu, Priya. எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம்? சிங்கங்களா? ஐயோ, பாதி சிங்கம் தூங்கிருச்சே கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. குட். எங்க தங்கங்க பாரு, இப்ப தங்கங்களா? ஹாய், அழகா சொல்றீங்க, சூப்பர். சரி, இந்த 5 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? ஓகேவா? இந்த 5 பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா. எங்க போனாலும் ஒன்னாவே போவாங்களாம். மிஸ் அப்படின்னு ஒருத்தர் போய் இப்படி கை காட்டுவான். திருப்பி 4 பேர் எந்திரிச்சு வந்து மிஸ் அப்படின்னு செய்வாங்களாம், கை காட்டு. அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக. ஸ்நாக்ஸ் வாங்க போனாலும் ஒன்றாவே போவாங்களாம், வாஷ்ரூம் போனாலும் ஒன்றாவே போவாங்களாம், லஞ்சு சாப்பிட்றதும் ஒன்றாவே உட்காந்து சாப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு என்ன, அவங்க 5 பேரும் கிளாஸில் பயங்கரமான திக் ஃப்ரெண்ட்ஸாக. நீங்கள் கூட அந்த மாதிரிலாம் இருப்பீங்கல்ல? ஒரே கலரில் ட்ரெஸ் போடுறது, ஒரே மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணுறது, ஒரே மாதிரி லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு வர்றது இல்லை? நம்ம கூட அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம்ல. அதே மாதிரி உங்களை மாதிரி இவங்க ரொம்ப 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 திக்கான பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக. அதில் இந்த ஜான் ஒரு பையன், நீங்கள் பேசினா நான் கதை ஸ்டாப் பண்ணுறேன் ஆண்டி. ஹலோ சார், நீங்கள் பேசினா கதை ஸ்டாப் பண்ணுறேன், பரவாயில்லையா? சரி, ஓகே. இந்த ஜான்ன்ற குட்டி பையன் இருக்கான்ல, அவர் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னா, ஏதாவது புதுசு புதுசாக பண்ணிகிட்டே இருப்பாராம். திடீர்னு ஒரு நாள் ஸ்கூலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பென்னு, வித்தியாசமான ஒரு பென்னு. மறுநாள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹேர் ஸ்டைல். ஏதாவது அவனுக்கு என்னன்னா, என்னெல்லாம் புதுசு புதுசாக வருதோ அந்த புதுசு புதுசெல்லாம் ட்ரை பண்ணணும்னு ரொம்ப ஆசையாம். புதுசாக உடனே ஒரு ட்ரெஸ்ஸு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே கிழிஞ்ச மாதிரி முதல்ல அந்த ஃபேண்ட்டை வாங்கி அவனுக்கு என்ன செய்யணும், போட்டுடணும். புதுசாக ஏதாச்சும் ஒரு புக்கோ நோட்டோ ஏதோ வந்துச்சுன்னா முதல்ல அதை வாங்கி கொண்டு வந்து என்ன செய்யணும், ஸ்கூலில் இவன் தான் ஃபஸ்ட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இவனுக்கு எதெல்லாம் புதுசு புதுசாக வருதோ அதெல்லாம் ட்ரை பண்ணுறதுனா ரொம்ப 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 என்ன செய்யுமா, பிடிக்குமா. அப்போ இந்த ஜான் என்ன பண்ணான்னா, ஒரு நாள் ஒரு பிளான் பண்ணானா. என்ன பிளான் பண்ணா அப்படின்னா, தங்கங்களா, சூப்பர் சிங்கங்களா, இதில் பேசுகிற சிங்கெல்லாம் கை தூக்குங்க பார். சரி, அப்போ இந்த ஜான் என்ன பண்ணான்னா, ஒரு நாள் அவனுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு ஐடியா தோணுச்சான். என்ன அப்படின்னா, ஏதாச்சும் புதுசாக ஒன்று பண்ணணும், நம்ம ஊரை சுற்றி நிறைய மலையெல்லாம் இருக்கே, இந்த மலையில என்ன பண்ணலாம், ஒரு அட்வென்ச்சர் போயிட்டு வரலாம், இப்போதான் வெக்கேஷன் வந்துருச்சு, நல்லா லீவ்லாம் விட்டுருக்காங்களே, ஒரு 40 டேஸ் நமக்கு லீவ் கிடைச்சிருக்கு, இந்த லீவ்ல என்ன பண்ணலாம், அப்படியே மலையெல்லாம் போயிட்டு சுத்திட்டு வரலாம்.
என்ன செஞ்சாங்க? 3 பேர் ரொம்ப தைரியமா இருந்தாங்களாம். பிரியாவும் சோமுவும். இதுல மைக்கேல் கொஞ்சம் பயமா இருந்துச்சான். ஏ நான் வரமாட்டேன்டா, எங்க வீட்டுல என்ன அடிப்பாங்கடா, சைக்கிள்லாம் இல்லடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, நான் வரமாட்டேன்டா அப்படின்னு என்ன செஞ்சானா, அவன் ஒருத்த மட்டும் பின் வாங்கிட்டானா.
அப்படியே சைக்கிளில் போய் நம்ம என்ன செய்யலாம், ஜாலியாக ஒரு வாக் போயிட்டு அப்படியே சைக்கிளை ஒரு வாட்டி சுத்திட்டு இவங்க 3 பேரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, தனியாக போக முடியுமா, உடனே என்ன பண்ண, அந்த ஜான்லாம் பிளான் பண்ணிட்டாங்க.
வரணும் அப்படின்னு இவனுக்கு ஒரு ஆசை. ஜான் கூட வரத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஓகே, இவங்களாம் போயிட்டு மைக்கேல் கிட்ட பேசினா, அப்புறம் ராம கிட்ட பேசினா, அப்புறம் சோமு கிட்ட பேசினா, பிரியா கிட்டையும் பேசினான்.
ஒரு நாள் சைக்கிள்லாம் வீட்டில் கேட்டுட்டாங்க, சைக்கிள்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ என்ன செய்யறாங்க, எங்க போக போறாங்க இவங்க, எங்க போக போறாங்க, மலைக்கு.
இவங்க 4 பேரையும் பேசி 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 என்ன பண்ணான், நம்மள ஜாலியா இருக்கும்டா, சைக்கிள் எடுத்துக்கலாம், ஒரு நாள்ல காலையில கிளம்பிடலாம், காலையில கிளம்பி என்ன செய்யலாம், அப்படியே ஊருக்குள்ள போகலாம், அப்புறம் மலை கிட்ட போகலாம், அந்த மலைக்கு உள்ள போயிட்டு என்ன இருக்கு நம்ம என்ன செய்யலாம், பார்த்துட்டு வந்துடலாம்டா.
இவனுக்கு தான் புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும்ல. அதில் என்ன செஞ்சான், ஃப்ரெண்ட்ஸை 3 பேரை கூப்பிட்டுக்கிட்டு மலைக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டான். எத்தனை பேர் இந்த மாதிரி வீட்டுக்கு தெரியாம அப்படியே ரவுண்ட்ஸ்லாம் போவீங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட லீவ்ல அப்படின்னு சொல்லி அவன் என்ன செஞ்சான், ஒரு பிளான் பண்ணான்.
இந்த நிறைய பேர் இருக்காங்கடா இங்க, சரி உடனே இவங்க 4 பேர்ல
ஆனால் போகக்கூடாது, ஓகேவா? அப்போ இவன் என்ன செஞ்சான்னா, 3 பேரை கூப்பிட்டுக்கிட்டான், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சைக்கிள் என்ன செஞ்சான், ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். காலையில் கிளம்பிட்டாங்களாம். ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டான், பேக்கில் வச்சுக்கிட்டான், ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுக்கிட்டான். என்ன செஞ்சான், காலையில் சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பி போக ஆரம்பித்தான். அப்படியே போனான். காலையில் ஆச்சு, லன்ச் டைம் ஆச்சு, அப்புறம் அப்படியே ஈவினிங் ஆச்சு. அப்போ தான் ஈவினிங் நேரத்தில் தான் என்ன பண்ணாங்கன்னா, மலையுடைய கீழே அடியில் போய் என்ன செஞ்சாங்க, டச் பண்ணாங்களாம். ஆனால் இன்னும் எங்கே போகல, அவங்க மலைக்கே இன்னும் என்ன செய்யல, போகல. ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் ஆன உடனே அங்கே போன உடனே ஒருத்தருக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு.
நைட் ஆகுது இல்ல, நைட் ஆன உடனே என்ன செஞ்சு ஒருத்தருக்கு பயம் வந்துச்சு. டே டே இதுக்கப்புறம் நான் மலைக்கு மேலெல்லாம் வரமாட்டேன்டா, இருட்டாயிடுச்சு, எனக்கு பயம் வந்துருச்சு, நான் போறேன்னு சொல்லி என்ன செஞ்சுட்டா பிரியா கிளம்பிட்டா. கேர்ள் பேபியா கொஞ்சம் பயமா இருக்குடா, எங்க வீட்டில் என்ன திட்டுவாங்கடா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சா பிரியா என்ன செஞ்சா, நான் வீட்டுக்கு போறேன்னு. உடனே ஜான், ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, தைரியமா நம்ம என்ன செய்யலாம், போகலாம், மலைக்குள்ள போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான் அவன். என்ன இவங்க ரெண்டு பேரை கூப்பிட்டுட்டு உள்ள போனா. பிரியா என்ன செஞ்சா, பயந்து வீட்டுக்கு வந்துட்டா. இப்ப யாரெல்லாம் மலைக்கு போறாங்க? ஜான், 3 பேர். சூப்பர். இவங்க என்ன செய்யறாங்க, மலைக்கு போறாங்க. ஈவினிங் ஆயிடுச்சு, அப்படியே இன்னும் கொஞ்சம் போறாங்க, நைட்டும் ஆயிடுச்சு. காட்டுல என்னெல்லாம் இருக்கும்? அப்புறம் அப்புறம் காட்டுல போயிட்டே இருக்கிறாங்களாம். இருட்டாயிடுச்சு. காட்டுல யாராச்சும் லைட்லாம் போட்டு வச்சிருப்பாங்களா? ஸ்ட்ரீட் லைட்லாம் எரியுமா? பைக்லாம் உரு உருன்னு போகுமா? பஸ்ஸு வருமா மலைக்குள்ள? இது எதுவுமே சத்தம் இல்லையாம். வீட்டு பக்கத்துல கேட்ட எந்த சத்தமும் இப்ப எங்க கேட்கல ஜான்க்கு இவங்களுக்குலாம் மலைக்குள்ள கேட்கல. இப்ப கேட்ட சத்தம் horn sound, car sound, bike sound, இது எல்லாம் நின்று இப்ப வேற சவுண்டு கேக்குதான். கிக் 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 அப்படின்னு வித்தியாச வித்தியாசமான சத்தம்லாம் கேக்குதான். அதுல ரெண்டு பேருக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ரெண்டு பேருக்கு என்ன வந்துருச்சு? பயம் வந்துருச்சு. இந்த ராமுக்கும் வேற வழி இல்லை, இப்போ இந்த ஜானுக்கும் வேற வழி இல்லை. கொஞ்சம் என்ன ஆச்சு, இருட்டு ஆக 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 மலைக்குள்ள போக போக ஒரு விதமான பயம் வந்துச்சு. ஏ உன்னை புடிடா, டே என்னை நீயும் பிடிச்சிக்கடா, டே இங்க பிடிச்சிக்கடா, கையை புடிடா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஒருத்தரை ஒருத்தரை கட்டி அப்படியே பிடிச்சிட்டு மெதுவா போறாங்க. போனவொன்னே ரொம்ப இருட்டிடுச்சு, வேற வழியே இல்லை. இப்போ வழியும் அவங்களுக்கு தெரியல, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. வித்தியாசமா சவுண்ட்லாம் கேக்குதான். இவங்க என்ன செய்யறாங்க, நைட் அங்க போயிட்டாங்க. வேற வழி இல்லாம அங்கேயே நைட் என்ன செஞ்சாங்களாம், ஸ்டே பண்ண ஆரம்பிச்சாங்களாம். நிறைய சத்தெல்லாம் கேக்குதான். கேட்ட உடனே இவங்களுக்குலாம் என்ன வந்துருச்சு, பயம் வந்துருச்சான். பயம் வந்தோடனே எல்லாம் பிளான் பண்ணாங்களாம். டேய் ஒரு குட்டியா ஏதோ மரம் மாதிரி இருக்குதுடா, இதுல மேலே ஏறி நம்ம என்ன செய்யலாம், படுத்துக்கலாம், காலையில எந்திரிச்சு திரும்ப நம்ம என்ன செய்யலாம், நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தரும் ஏறி ஒவ்வொரு இடத்துல என்ன செய்யறாங்க, மரத்தோட ஒரு சின்ன சின்ன கிளையில என்ன செய்யறாங்க, படுத்துக்கிறாங்களாம். அப்படியே நல்லா தூங்குறாங்களா நைட்டு. யாரெல்லாம் தூங்கும் போது கொரட்டை விடுவீங்க? இல்லை. ஆனா இவங்க பயத்துல நைட்டு தூங்கும் போது பார்த்தீங்கன்னா முணுங்குறாங்களாம், உளறாங்களாம். ஐயோ பயமா இருக்குடா, என்ன பிடிச்சிக்கடா, என்ன பிடிச்சிக்கடா, டேய் போயிடாதடா போயிடாதடா, ஏன் கூடவே இருடா அப்படின்னு என்ன செய்யறான், தூக்கத்துல பயத்துல புலம்பினே மரத்தை அப்படியே கெட்டியா பிடிச்சிட்டு தூங்கிட்டே இருந்தாங்களாம். அப்புறம் பார்த்தா அப்படியே வெளிச்சம் பளீர்னு உள்ள வந்துச்சு. யார் வந்திருக்கா இப்போ? சன்னு வந்துருச்சு. சன் வந்தவொடனே வெளிச்சம் அப்படியே உள்ள வர ஆரம்பிச்சிச்சு.
அந்த காலையில் சன் வர நேரத்தில் ஒரு சத்தம் கேட்குது. இலையில நடந்து வந்தால் எப்படி கேட்கும் சத்தம்? எஸ், ஒரு சத்தம் கேட்குது. பயமாகவும் இருக்கு, ஆனால் வெளிச்சம் ஆயிடுச்சு. இறங்குறது எங்களுக்கு எப்படி இருக்கு? பயமா இருக்கு. டேய், உள்ள சிங்கமா இருக்குமோ? ஏ இல்லடா, நான் டிவியில் பார்த்துருக்கேன்டா, இது கரடி மாதிரியே சத்தம் கேட்குதுடா அப்படின்னு சொல்லாடா ஒருத்தன். இன்னொருத்தன், டேய் இது எதுனே தெரியலடா, ஏன்டா என்ன கூட்டு வந்த அப்படின்னு ஒருத்தன் பயமுறுத்துறானா. அப்புறம் என்ன செஞ்சாங்களாம், சத்தம் இன்னும் கிட்ட கேட்க ஆரம்பிச்சிச்சு. கிட்ட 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 வந்த உடனே இப்படி வந்து அப்படி தொட்டாங்களாம். தொட்ட உடனே 3 பேரும் ஆன்னு ஒரு கத்து கத்திட்டாங்களாம். திரும்பி பார்த்தா ஒரு வயசான தாத்தா நிற்கிறாராம். கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கத்தி வச்சுக்கிட்டு, ஒரு பெரிய பேக் வச்சுக்கிட்டு ஒரு வயசான தாத்தா வந்து நிற்கிறாராம். அப்போது இவங்களுக்கு ரொம்ப பயம் வந்ததால என்ன செஞ்சாங்களாம், இந்த தாத்தா கேட்டாங்களாம், யார் நீங்கள், என்ன பண்ணுறீங்க இதுக்குள்ளார, எப்படி வந்தீங்க அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டாராம். அதில் 2 பேர் சொன்னாங்களாம், இவன் தான் எங்களோட ஃப்ரெண்டு தாத்தா, இவன் கூட சேர்ந்து நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், இதுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம், இப்போ எங்களுக்கு வீட்டுக்கு போகவும் வழி தெரில, மலைக்கு போகவும் எங்களுக்கு வழி தெரில அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்களாம் இவங்களா சொன்னாங்க. தாத்தா சொன்னாரா, இது ரொம்ப பயங்கரமான காடு, இந்த காட்டுக்குள்ளே நீங்கள் ஏன் தனியாக வந்தீங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாரா அந்த தாத்தா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாராம். என்ன ஹெல்ப்னா, இந்த இடத்த விட்டு வெளியில போகிறதுக்கு நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா என்ன செஞ்சார்னா, அவங்களுக்கு நீங்கள் இந்த வழியாக வந்தீங்கல்ல, இந்த இடத்துல இருந்து இப்படி திரும்பி போனீங்கன்னா அவங்களுக்கு வீடு கிட்ட ஒரு குட்டி கிராமம் வரும், நீங்கள் என்ன செய்யுங்க, அங்கே போயிட்டு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாராம் தாத்தா அந்த குட்டி பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணாராம். பேசிட்டே வருமோ தாத்தா சொன்னாராம், நீங்கள் காட்டில் இருக்கிறீங்க, தனியாக இருக்கிறீங்க, நான் வந்தேன் அதனால உங்களை காப்பாற்றிட்டேன், ரைட்டா? இதே மாதிரி வேற எங்காவது தனியாக நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு கேட்டாராம். உடனே 3 பேர் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்களாம், முழிச்சாங்களாம். அப்போ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சாம். உடனே தாத்தா சொன்னாரா, சரி நீங்கள் ரொம்ப குட்டி பசங்களா இருக்கிறீங்க, எல்லா நேரத்துலையும் தாத்தா வந்து ஹெல்ப் பண்ண முடியாது, எல்லா நேரத்துலையும் உங்கள் ஃப்ரெண்டு வந்து என்ன செய்ய முடியாது, ஹெல்ப் பண்ண முடியாது, எல்லா நேரத்துலையும் உங்கள் அப்பா அம்மாவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நல்ல ஒருத்தரை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டா அப்படின்னு கேட்டார். உடனே இவங்க சொன்னாங்களா, ஆர்வமாக சொன்னாங்களா, ஓகே தாத்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே தாத்தா சொன்னாரா, இயேசுங்கிற ஒரு நல்ல தெய்வம் இருக்கிறாரு, அவரை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டாக வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாங்களாம். நீங்களா எக்ஸாமால் எக்ஸாம் எழுதுறீங்களே, மிஸ்ஸு தானே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, எக்ஸாம் ஹாலில் மிஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்களா? ஹெல்ப் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. மிஸ் என்ன செய்வாங்க? கிளாஸில் டீச் பண்ணுவாங்க, உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க, நீங்கள் தான் என்ன செய்யணும்? எக்ஸாம் எழுதணும். வீட்டில் டாடி மம்மி இருக்காங்கல்ல, டாடி மம்மி இருக்காங்களா, அவங்க என்ன செய்வாங்க? உனக்கு வேண்டிய பேக் வாங்கி தருவாங்க, யூனிஃபார்ம் வாங்கி தருவாங்க, உனக்கு சாக்லேட் வாங்கி தருவாங்க, வெளியில் கூட்டின்னு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எக்ஸாம் ஹாலில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அப்போது டீச்சருக்கும் ஒரு லிமிட் இருக்குது, பேரண்ட்ஸ்க்கும் ஒரு லிமிட் இருக்குது. இதை தாண்டி வந்து யாராலும் எல்லாருக்கும் என்ன செய்ய முடியாது? ஹெல்ப் பண்ண முடியாது. அப்போ இந்த இடத்துலையும் நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னா நமக்கு ஒரு ஆள் தேவை. அப்போது ஏசப்பாவை நீங்கள் ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆபத்து காலத்தில் காட்டில் இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்வார், வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்வார். நீ எக்ஸாம் ஹாலில் தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தாலும் உனக்கு என்ன செய்வார்? ஹெல்ப் பண்ணுவார். நான் இவரை ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டு தான் இந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ மிருகத்தின் மத்தியில் இவ்வளோ நாள் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். டெய்லி நான் இங்கே என்ன செய்வேன்? வந்து விறகு வெட்டி இதை கொண்டு போயிட்டு நகரத்தில் விற்று அதன் மூலிமா நானும் என் குடும்பமும் ஜீவனம் பண்ணுறோம். அப்போ இந்த அடர்ந்த காட்டில், மிருகம் நிறைஞ்ச காட்டில் நான் ஒரு ஆள் வந்துட்டு போகிறேன்னா எப்படி அப்படின்னா, ஏசப்பாங்கிற நல்ல தெய்வம் என் கூட இருக்கிறாரு, ஒரு ஃப்ரெண்டு என் கூட இருக்கிறதுனால தான் நான் என்ன செய்கிறேன், வந்துட்டு போகிறேன். ஸோ நீங்களும் என்ன செய்யுங்க, அந்த ஃப்ரெண்டை உங்கள் ஃப்ரெண்டாக மாற்றிக்கோங்க அப்படின்னு தாத்தா என்ன செஞ்சாரு, சொல்லி கொடுத்தாராம். அப்போ இவங்க 3 பேரும் யோசிச்சாங்களாம். இப்போ வரும்போதே 2 ஃப்ரெண்டு என்ன ஆச்சு, கழண்டி போயிட்டாங்களா? போனாங்களா போலியா? காட்டுக்கு போகணுன்னு பிளான் பண்ணும்போது எத்தனை ஃப்ரெண்டு? காட்டுக்குள்ளே வந்தது எத்தனை ஃப்ரெண்டு? அப்போது ஆபத்து வரும்போது, கஷ்டம் வரும்பொழுது ஒரு சிலர் நம்மளை விட்டு ஓடிடுவாங்க. பிரச்சனை வரும்போது நம்மளோட கூட இருக்கிறவங்க நம்ம கூட என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. மிஸ்ஸு போர்டில் எழுதி போட்டு சொல்லி கொடுப்பாங்க. எக்ஸாம் ஹாலில் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, என்ன பண்ண மாட்டாங்க? தங்கங்களா பாதி தாங்க தூங்கிருச்சுப்பா, சூப்பர். சிங்கங்களா சொல்லி தர மாட்டாங்க. அப்ப இது எல்லா இடத்துலயும் உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் நமக்கு தேவை. யார் அந்த ஃப்ரெண்டு? யார் அந்த ஃப்ரெண்டு? இன்னைக்கு நம்ம என்ன வசனம் கத்துக்கிட்டோம்? சத்தமா சொல்லுங்க. அவனுக்கு நான் தோழன். யாரெல்லாம் கேக்குறீங்களா? யாரெல்லாம் ஏசப்பா காட்டுற வழியில நடக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏசப்பா எப்படி இருப்பார்னா ஃப்ரெண்டா இருப்பாரு.
தாத்தா வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார்ல, அந்த காட்டுக்குள்ள வேற யாராவது வர முடிஞ்சுதா? டெய்லி வரக்கூடிய ஒரு தாத்தாவால தான் அவங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சுது, அந்த இடத்துல பழக்கமான ஒருத்தரால. அப்போ ஏசப்பா உங்களுக்கு கஷ்டமான நேரத்துல, அந்த குட்டி பிள்ளைகளை போல நீங்க வழி தவறி போற நேரத்துல, பயமா இருக்கிற நேரத்துல, கஷ்டப்படுற நேரத்துல, உங்களுக்கு தேவை இருக்கிற நேரத்துல, இப்படி எந்த நேரத்துல வேணாலும் நீங்க ஏசப்பா என்ன செய்யலாம்? கூப்பிடலாம். அவர் வந்து உங்களுக்கு என்ன செய்வாரு? உதவி செய்வாரு. இப்ப யாரெல்லாம் ஏசப்பா ஃப்ரெண்டா ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? ஃப்ரெண்ட்ல நல்ல ஃப்ரெண்டும் இருக்கிறாங்க, கெட்ட ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க இல்ல? நல்லதை சொல்லி கொடுக்குற ஃப்ரெண்டும் இருக்காங்க, கெட்டதை சொல்லி கொடுக்குற ஃப்ரெண்டும் இருக்காங்க. ஆனால் ஏசப்பா உங்களுக்கு நல்லதை மட்டுமே சொல்லி கொடுக்குற நல்ல ஃப்ரெண்ட். அப்போ நீங்க எல்லாம் இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா, கண்ணை மூடி முட்டி போட்டு ஏசப்பா என் ஃப்ரெண்டா நீங்க வாங்கன்னு சொல்லி சொல்ல போறீங்க. கண்ணை மூடுங்க, முட்டி போடுங்க, பேசக்கூடாது. இந்த தங்கங்க அழகா முட்டி போட்டாச்சு. எங்க சிங்கங்கள்லாம் கொஞ்சம் வயசாயிடுச்சு போல ஸ்டோரி முடியறதுக்குள்ள. குட், முட்டி போடுங்க. இப்போ முட்டி போட்டு என்ன சொல்ல போறீங்கன்னா, ஏசப்பா நீங்க என் ஃப்ரெண்டா வாங்க. நீங்க தான் அமைதியாக ஜெபம் பண்ண போறீங்க, மனசுக்குள்ளே சொல்ல போறீங்க, என் ஃப்ரெண்டா நீங்க எப்பவுமே என் கூட இருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்க கேட்கலாம் காட் கிட்ட. உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஒரு லிமிட் இருக்கும். ஒரு நாள் பென்சில் கொடுப்பான், ரெண்டாவது நாள் என்ன செய்ய மாட்டான்? பென்சில் கொடுக்க மாட்டான். ஒரு நாள் எக்ஸாம் ஹெல்ப் பண்ணுவான், ரெண்டாவது நாள் அந்த ஃப்ரெண்டு உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான். ஆனால் ஏசப்பா அப்படிங்கிற நல்ல ஃப்ரெண்ட் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவரை ஃப்ரெண்டாக இன்வைட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜீவனோடு இருக்கிற நாள் வரைக்கும் உங்களுக்கு அவர் ஃப்ரெண்டாக இருப்பார். உங்களுக்கு எல்லா நேரத்துலையும் உதவி செய்வார். ஏசப்பாவை கூப்பிடுங்க. ஏசப்பா என் உள்ளத்தில் வாங்க, என் ஃப்ரெண்டாக இருங்க, எப்போவுமே என் கூட இருங்க, என் தேவையெல்லாம் சந்திங்க. நீங்களே ஜோம் பண்ணுங்க பார்க்கலாம். கண்ணை மூடி ஜோம் பண்ணுங்க. கண்ணை மூடு, கண்ணை மூடுங்க. நீங்கள் கண்ணை மூடி ஜோம் பண்ணாதான் ஏசப்பா உங்கள் ஹார்ட்டில் வருவார், உங்கள் வீட்டுக்குள்ளே வருவார், உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். நம்ம கூப்பிடலன்னா யாரும் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. ஏசப்பா கூட அப்படிதான். நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்ககிட்ட வருவார், உங்களுக்கு அவர் உதவி செய்வார். உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டாக ஏசப்பா என்ன செய்வார்? எப்போவுமே இருப்பார்.